கோவை சிங்காநல்லூர் பகுதியில் வருகிற 20ஆம் தேதி திமுக கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் வருகிற 20ஆம் தேதி திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதுகுறித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை சிங்காநல்லூர் ஹவுசிங் யூனிட் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மழையினால் வீடுகள் இடிந்து பெரும் விபத்து ஏற்படும் சேதமடைந்துள்ள இந்த வீடுகளை இடித்துவிட்டு கால தாமதமில்லாமல் அதே இடத்தில் புதிய வீடுகளை கட்டித்தர வேண்டும். அதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்காலிக வீடுகள் அமைத்து தந்து இந்த மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இது தொடர்பாக பலமுறை போராட்டம் நடத்தியும் அதிமுக அரசு செவி சாய்க்கவில்லை. எனவே மேற்கண்ட கோரிக்கையை வலியுறுத்தி வரும் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4 மணிக்கு சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகே கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மக்களை திரட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. அதில் அனைத்து தரப்பினரும் பங்கேற்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் கார்த்திக் எம்எல்ஏ கூறியிருக்கிறார்.